இப்போ நமக்கு வந்து ஒரு சிம்பிள் ஒரு சம் ஐட்டம் சம் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எளிமையாகவே பண்ணக்கூடியதாக இருக்கும். சில ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்மேட் செயின்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ நம்ம இப்போ வேலை செஞ்சோம்னாக்கா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயும் தயார் பண்ணிடலாம். ஆனால் சில வேலைப்பாடு செயின்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் கூட ஆகும். அந்த மாதிரி நெக்லஸ், ஹாரம், ஒடியானம், கைவங்கி இந்த மாதிரி இதுலேயும் இதே நுணுக்கங்கள் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அதில் டைம் செலுத்தி நம்ம வேலை பண்ணுறோமோ அதுக்குண்டான காஸ்ட் கூடுதலாக வரும். இதுலேயே இன்னொரு பதிலும் ஒன்று இருக்குது, சொல்கிறேன் அதையும். இப்போ நம்ம ஆண்கள் என்ன பண்ணுவோம் பொதுவாக என்னன்னாக்கா, கம்மிக்கு வாங்கி நம்ம வந்து சேமிக்கலாம், எதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் பெண்களோட மென்டாலிட்டி என்னன்னாக்கா, போட்டுக்கிற நகை வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், பார்த்து நாலு பேர் பார்த்து ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது அப்ரிஷியேட் பண்ணணுன்றது அது இப்போ பெண்களோட இயல் இல்லையா. இப்போ அந்த அதில் என்ன நடந்துருதுனாக்கா, கம்மி சேதாரத்தில் கம்மி வேலைப்பாடில் நம்ம வாங்கி போடும்போது ரெண்டு ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷன் போட்டுப்பாங்க. நாலாவது ஃபங்க்ஷன் அவங்களுக்கு வந்து மாற்றிக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்கனாக்கா, யா மற்றவங்க இவங்களோட அழகாக போட்டுட்ருப்பாங்க, வேலைப்பாடு இன்னும் அதிகமாக இருக்கும். இல்லை so lot of reasons, polish, longevity, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கிறதுனால இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம்மி விலையில் பத்து பர்சன்ட்ன்றது ஓகே, என் பட்ஜெட்டுக்கு இது ஏற்ற மாதிரி இருக்குன்ட்டு. இதே ரொம்ப வேலைப்பாடோட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோ, பதினஞ்சோ இருபதோ depending on what you're selecting. ஆனால் அது வந்து உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிப்பாங்க அவங்க. இதே பத்து பர்சன்ட்டுக்கு வாங்குற ஐட்டம் வந்து பத்து வருஷத்துக்கு பத்து தடவை மாற்றுவாங்க.
சார் இல்லை சார், இப்போ வந்து நான் பிரித்து சொன்னேன், A class, B class, C class, D class வந்து இருக்கு.
ம்
உங்களுக்கு நீங்கள் அப்படியே பிரிப்பீங்க, சரிங்களா? ஏ கிளாஸ் வந்து அவங்க வந்து ஒரு வா- ஒரு வா- ஒரு வாட்டி வாங்குற நகையை ஒரு டைம் போட்டாங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் போடுவாங்க. அதே வந்து பி கிளாஸ் இருக்கிறவங்க ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் அதை தான் போட்டு போவாங்க. ஸோ நீங்கள் என்ன எங்களுக்கு கூப்பிடுறீங்க, எப்படி கூப்பிடுறாங்கன்னா, உங்களை சொல்லல, மற்ற எல்லாரும் எப்படி கூப்பிடுறாங்கன்னா, செய்கூலி சேதாரம் கிடையாது வாங்கன்றாங்க. ஆனால் அங்கே போய் தரமான பொருள் கிடையாது, சரிங்களா? அவங்க வந்து எதை நம்பி போவாங்க? ஸோ அதனால தான் ஏவிஆர் நான் கேட்குறேன்.
அதாவதுங்க எல்லாமே முக்கியம். அதாவது செய்கூலி கம்மியாகவும் வாங்கணும், அதே சமயம் வேலைப்பாடையும் நம்ம வந்து குறைச்சலாக வாங்கிடவும் கூடாது. ரெண்டுமே முக்கியமான விஷயம். நல்லா தரமாகவும் இருக்கணும், நல்லா ஃபினிஷிங்லையும் இருக்கணும், கரெக்டான விலையிலையும் இருக்கணும். இது மூணுமே இருந்தால் தான் உங்களுக்கு லாங் ரன் வரும். நீங்கள் விலையை மட்டும் பார்த்தீங்கன்னா மற்றதில் குவாலிட்டிலையோ இல்லை ஃபினிஷிங்லையோ காம்ப்ரமைஸ் ஆகிடணும். குவால் ஃபினிஷிங் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விலை கூடுதலாக கொடுக்க வேண்டியதாக போயிடும். ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி இது வந்து ஓகே, இது நல்லா இருக்கு பொருள், இது உழைக்குமா, நல்லா இருக்குமா, நாள் நீடிக்குமா. இப்போ நீங்களே சொல்கிறீங்க ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸ்லாம் இது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வேலைப்பாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா கட்டிங் பாலிஷ்ன்னு சொல்கிறது வந்து நல்லா நயமாக கரெக்டாக தயார் பண்ணுறதுல தான் இருக்குமோ தவிர அவசர அவசரமாக செஞ்சோன்னா உங்களுக்கு வந்து அதனோட பாலிஷோ பழைய வெளிப்போ.
டிஸ்கவுண்ட் இருக்கா இல்லையா?
மக்களுக்கு?
அதான் சார், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் மட்டுமே வேணும்னு வச்சுக்கோங்களேன், தரத்தை மறந்துடணும். நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னாக்கா, தரமான பொருள் வாங்கணும், நியாயமான விலையில வாங்கணும். அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். டிஸ்கவுண்ட் மட்டும் வேணும்னாக்கா நீங்கள் வந்து இப்போ ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது கீ போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, டால்டா போட்டால் நல்லதா? ஆ, அது விலை கம்மியாக இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, நல்ல தரமாகவும் இருக்கணும், அதே சமயம் விலையும் கம்மியாக இருக்கணும். ரெண்டையுமே மிக்ஸ் மிக்ஸ் ஆகி வாங்கினீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது. அதுக்காக சொல்ல வரேன்.
குமரிக்கண்டம்.
ஃபியூச்சர்ல கோல்டு ரேட் வந்து பயங்கரமா ஏறும்னு சொல்லி எல்லாருமே வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க.